அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 54வது அதிகாரம் 17வது வசனம். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாயிருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அரணான கோட்டையாக, மிகுந்த பாதுகாப்பாக, துணையாக அவர் இருக்கிறார். அதனால் தான் இந்த இடத்துல ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். அவைகள் மறைவிடத்தில் செய்யப்படட்டும், ஒளிப்பிடத்தில் செய்யப்படட்டும், அல்லது உங்களுக்கு நேரடியாகவே உங்களுக்கு விரோதமாக செயல்படட்டும், ஒன்றும் செய்துவிட முடியாது. கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறபடினால் ஒருவரும் நம்மை அசைக்க முடியாது. ஒருவேளை உங்களை மிரட்டி பார்க்கலாம், ஒருவேளை உங்களை பயமுறுத்தி பார்க்கலாம், மந்திர சூனியங்கள் செய்து உங்களை ஏதாகிலும் செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் ஒன்றும் முடியாது. இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. ஆகையினால நம்மை யாரும் எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது. இப்படித்தான் வேதத்திலே தானியேல் என்கிற ஒரு தேவனுடைய மனுஷன் இருந்தார். அவருக்கு விரோதமாக அந்த ராஜ்யத்தின் புத்திரர்கள், அதிகாரிகள் ஏகமாய் கூடிக்கொண்டு எப்படி ஆகிலும் இவனை ஒன்றுமில்லாமல் செய்துவிட வேண்டும், இல்லாமல் செய்துவிட வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒன்றும் செய்ய முடியாமல் தவித்து கொண்டிருந்த போது சற்பனையான ஒரு யோசனை செய்து ராஜாவினிடத்தில் போய் ராஜாவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று சொல்லி ஒரு சில நாட்களுக்கு உத்தரவிடும்படி ராஜாவினிடத்தில் கேட்டு வந்தார்கள். அப்படியே ராஜாவும் உத்தரவு கொடுத்த பின்பு இந்த தானியேல் வழக்கம் போல ஆண்டவரை தொழுது கொண்டான். இதனால் அவனை குற்றம் பிடித்து சிங்ககபியில் தள்ளிவிட வேண்டும் என்று வந்தார்கள். அப்படியே அவனை சிங்ககபியில் ராஜாவினுடைய உத்தரவின்படி தள்ளினார்கள். ஆண்டவர் சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். சிங்கம் அவனை ஒன்றும் செய்யவில்லை. ராஜா சிங்ககபியில் தள்ளின பின்பு அடுத்த நாள் அதிகாலமே ஓடி வருகிறார். தானியேலே, தானியேலே என்று கூப்பிட்டு கொண்டு தானியேல் சிங்ககபியிலிருந்து சொல்லுகிறான், ராஜாவே, கர்த்தர் என்னை தப்புவிக்க வல்லவராயிருந்தார். சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தவில்லை. இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக எழும்பி உங்களை கலங்கடிக்க பண்ண வேண்டும், உங்களை இல்லாமல் பண்ண வேண்டும் என்று முயற்சித்து கொண்டிருக்கிறார்களா? உங்களுக்காக அவர் வழக்காடுவார். அவைகளை வாய்க்காமல் போக பண்ணுவார். உங்கள் குடும்பத்திலே உங்களுக்கு விரோதமாக செய்து கொண்டிருக்கிறார்களா? இந்த சொத்து அவர்கள் அபகரித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, உங்கள் வேலையிலிருந்து உங்களை துரத்திவிட்டு அவர்களுக்கு தேவையான வேறு ஒருவரை வைக்க வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்களா? இப்படி உனக்கு விரோதமாக, உன்னுடைய சமாதானத்துக்கு விரோதமாக, உன்னுடைய குடும்பத்துக்கு விரோதமாக, உன்னுடைய முன்னேற்றத்துக்கு விரோதமாக எழும்புகிற எந்த ஆயுதத்தையும் அவர் வாய்க்காமல் போக பண்ணுவார். நீங்கள் ஆண்டவரை மட்டும் நோக்கி பார்த்து கொண்டிருங்கள். ஆண்டவரிடத்தில் அவ்வப்போது நடக்கிற ஒவ்வொன்றையும் சொல்லுங்கள். மனிதர்களிடத்தில் சொல்லாமல் ஆண்டவரிடத்தில் சொல்லி பாருங்கள். கர்த்தர் அவைகள் ஒன்றையும் வாய்க்காமல் போக பண்ணுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.